தமிழ் சினிமாவில் நகைச்சுவை நடிகராக வலம் வந்து தற்போது கதாநாயகனாக அவதாரம் எடுத்துள்ளவர் நடிகர் சூரி அவர்கள். விடுதலை, கருடன், கொட்டுக்காளி படத்தினை தொடர்ந்து தற்போது பிரசாந்த் பாண்டிராஜ் இயக்கத்தில் மாமன் படத்தில் நடித்துள்ளார். இந்த திரைப்படம் இன்று வெளிவந்து வெற்றிகரமாக பயணித்துக் கொண்டுள்ளது. இந்த நிலையில் மாமன் திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக நேற்று சூரி அவர்களின் ரசிகர்கள் மதுரையில் பிரசித்தி பெற்ற திருப்பரங்குன்றத்தில் மண்சோறு சாப்பிட்டும் சிறப்பு அர்ச்சனை செய்தும் வேண்டுதல் செய்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் அண்ணன் சூரி நடிப்பில் இனி வரும் ஒவ்வொரு படத்திற்கும் இதுபோல் செய்வதாகவும் கூறியுள்ளனர். இந்த வீடியோ இணையத்தில் வைரலானதைத் தொடர்ந்து இது பற்றி நடிகர் சூரி அவர்கள் அளித்துள்ள பேட்டியில், மதுரையில் மண்சோறு சாப்பிட்டவர்களை தம்பிகள் என்று சொல்வதற்கு எனக்கு வெட்கமாக உள்ளது. இது ரொம்ப முட்டாள்தனமானது. கதை நன்றாக இருந்து படம் நன்றாக இருந்தால் அந்த படம் ஓடும். அதற்காக மண்சோறு சாப்பிட்டு விட்டு படம் எப்படி எடுத்தாலும் ஓடிவிடுமா? இது மிகவும் வேதனையாக இருக்கிறது. இப்படி செலவு செய்த பணத்தை நான்கு பேருக்கு தண்ணீர், மோர், உணவு என்று வாங்கி கொடுத்திருக்கலாம். மேலும் இதுபோன்ற செயல்களை செய்பவர்கள் எனக்கு ரசிகர்களாக இருக்கவே தகுதியற்றவர்கள் என்றும் கூறியுள்ளார். இந்த செய்தி தற்போது இணையத்தில் பரவி வைரலாகி வருகிறது.